பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் கருவியாகி இருக்கும் தொடர்பு மொழிகளை விட ஓசையின்றி தவழும் மூத்த மொழி மனிதனின் சைகை மொழியே. காது கேளாமல் வாய் பேச இயலாமல் இருப்பவருக்கும் சத்தமின்றி தகவலை பிறருக்கு கொண்டு சேர்ப்பவருக்கும் இந்த சைகை மொழி பாலமாக அமைகிறது. உடல் அசைவுகள், ஒலிகள் மற்றும் குறியீடுகளோடு இருக்கும் இந்த சைகை மொழிகள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கவும் அதன் நிலையை வலுப்படுத்தவும் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உலக சைகை மொழி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. Sign up for sign language rights எனும் கருப்பொருளில் இவ்வாண்டிற்கான சைகை மொழி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. உலகில் ஏறத்தாழ ஏழு கோடி மக்கள் காது கேளாதவர்களாகவும் வாய்ப்பேச முடியாதவர்களாகவும் இருக்கும் நிலையில் இவர்களுக்குள் முன்னூறு விதமான சைகை மொழிகள் பயன்படுத்தப்படுவதாக இணையம் கூறுகின்றது. காது கேளாமல், பேச முடியாமல் அல்லது குறைபாடுகளுடன் பிறக்கும் குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வது சற்று கடினமாவதால் அவர்கள் தங்களுக்கென தனி உலகில் வாழும் நிலை ஏற்படுகிறது. அந்த பிள்ளைகளின் தேவைகளையும் அவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள பெற்றோர்களுக்கு சைகை மொழி குறித்த பிரத்யேக வகுப்புகளை தாம் நடத்தி வருவதாக கூறுகின்றார் அம்மொழியை சுமார் பத்தொன்பது ஆண்டுகளாக போதித்து வரும் ஆசிரியை சுமதி கிருஷ்ணன்.
ஸோ நாங்கள் கண்கூடாக பார்த்தது வந்து சில பிள்ளைங்களுக்கு அந்த இமோஷனல் அவுட்பர்ஸ்ட், இமோஷனல் மெல்டவுன் ஏற்படும். Because அவங்க சொல்கிற வர வர விஷயங்கள் வந்து அம்மா அப்பாவுக்கு புரியாது, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்த விஷயங்கள். அதை தவிர்த்து நாங்கள் வந்து கிளாஸ் நடத்துவோம் பேரண்ட்ஸ்க்கு, சைன் லாங்குவேஜ் கிளாஸ் நடத்திருக்கோம். எங்கள் பள்ளியில் வந்து நாங்கள் சைன் லாங்குவேஜ் கிளாஸ் எப்படி எளிமையான சொற்கள் நாங்கள் வந்து கற்றுக் கொடுப்போம், கிரீட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
பெரும்பாலான நேரங்களில் மரபணு காரணமாகவே காது கேளாமை மற்றும் பேச்சு திறனற்றல் சிக்கல் ஏற்படுவதாக கூறிய அவர், ஆட்டிசம் எனப்படும் நரம்பியல் வளர்ச்சி குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்கும் இந்த சைகை மொழி பெரிதும் துணை புரிவதாக விவரித்தார்.
காது கேளாதோர் மாணவர்களை தவிர்த்து ஆட்டிசம், நான் வெர்பல் ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனுக்கும் இந்த சைகை மொழி உதவும். எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டிசம் நான் வெர்பல் சில்ட்ரன் வந்து அவங்களுக்கு அந்த பேச பேசி சொல்லி அவங்களோட மனசுல உள்ள விஷயத்த அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க சம் சில்ட்ரன் வந்து ரிப்பீட் தான் பண்ணுவாங்க நம்ம சொன்ன விஷயத்த. ஸோ இந்த பிரச்சனையை வந்து அவங்க ஆரம்பத்திலே டயக்னோஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் இந்த பெற்றோர்கள் சைன் லாங்குவேஜ் பயன்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு கம்யூனிகேஷன் முறையை கற்றுக் கொடுக்கலாம்.
சைகை மொழியின் பயன்பாடு என்பது குழந்தைகள் மற்றும் பெற்றோர் அல்லது குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையிலான நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தும் வல்லமை கொண்டதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே இன்றைய தொழில்நுட்ப உலகில் ஒருவரின் உணர்வுகளை படமாக சித்தரிப்பதில் இமோஜி முக்கிய பங்கு வகிப்பதால் அதனூடே குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்கு வீட்டிலேயே பல சைகை மொழிகளை கற்றுக் கொடுக்க முடியும் என்று சுமதி கிருஷ்ணன் விளக்கினார்.
ட்ரெண்டிங்கான விஷயம் வந்து இமோஜி சைன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இமோஜி சைன் லாங்குவேஜ்னாக்கா எப்படி ரெண்டு மூணு வார்த்தையை ஷார்ட் ஃப்ரேசஸை வந்து நம்ம ஒரே சைன்ல எப்படி காட்டுறது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நானும் வந்து நிறைய விஷயம் அதை பத்தி நான் கத்துக்கலான்ட்டு ஆர்வமா இருக்கேன். வெரி சிம்பிள், ஒரே ஒரு உதாரணம் காட்டுறேன். இப்படி இப்படி காட்டுனீங்கன்னா இது வந்து I love யூன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு ஆன்லைன்ல.
இன்று அனுசரிக்கப்படும் உலக சைகை மொழி தினத்தை முன்னிட்டு Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது சுமதி அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.